ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தீஸ்வரம். இன்னைக்கு வந்து எங்கே அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மருதமலை தான் போயிட்டு இருக்கோம்.
இல்லை சார், குழு குழு பொள்ளாச்சி. 9 மணிக்கு வந்துடுவேன் நான். 9 ஆச்சு கரெக்டாக.
அனிசு வந்துட்டோமாடா தங்க?
ஓ, வந்துட்டோமே.
ஓ, இதுல இருந்து தான் உள்ள போகுது மருதமலை.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் வரோம். ஈசா கிட்டன்னு சொல்லி சொன்னீங்க மாமா.
ஈசா அங்கிட்டு இருக்கு.
பக்கம் தானா? சரி, வர டைம் தான் ஈசா போலாமா?
அது பார்க்க ஈசாக்கு அப்படி போகலாம்.
நைட்டு தான் நல்லா இருக்கும்.
ஈசா இந்த லா காலேஜ்.
கார் பார்க்கிங் இங்கே விட்டாங்களாட்டுக்கு.
ம்.
கேட்கலாம் தம்பிக்கிட்ட. எப்படி போனோம் மலை ஏறி?
இந்த வழியாக போகணும்.
இன்னும் போகணுமே, இங்கேயே வந்துட்டீங்க. கார் வந்து பார்க்கிங் வந்து கீழே விட்டுட்டாங்க, மேலே விடல. அதனால கார்
வீடியோ எடுத்துட்டு இருக்கா. அப்புறம் கார் பார்க்கிங் இங்கேயே விட்டாங்க 2 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு. இப்போ நடந்தே போகணும், மேலையெல்லாம் கார் போகாது.
வாங்க போலாம். நட எவ்வளோ தூரம் நடக்கணும்?
நடந்தே போகணும், நடந்தே போகணும்.
ஆ,
வா, அதான் அது வரைக்கும் அடிவாரம் வரைக்கும் போய் அப்புறம் அதுக்கப்புறம் மேலே ஸ்டெப்பில் தான் போகணும்.
இருக்குவியா?
ரொம்ப தூரம் நாங்கள் நடக்கிறது.
1 கிலோமீட்டர் நடக்கும்.
இன்னைக்கு கூட்டம் இல்லை, சபரிமலை கூட்டம், மேல்மருவத்தூர் கூட்டம் கூட வந்திருக்க மாட்டேங்குது.
ம். பஸ்ஸுனா அது வரைக்கும் போகும், அடிவாரம் வரைக்கும்.
ஒருவேளை பஸ் இருக்குமோ? பஸ் இருந்து மேலே கூட்டு போறதுக்கு.
மேலெல்லாம் பஸ் இல்லை, பஸ்ஸெல்லாம் போகாது.
பஸ்ஸா?
அடிவாரம் வரைக்கும் தான் பஸ்ஸு.
இங்க கூட நிக்குது.
எங்கடா ஃபஸ்ட் டைம் வர்றோம் மருதமலை முருகன் கோயிலுக்கு.
ஃபர்ஸ்ட் டைமே வரோம். ஃபர்ஸ்ட் டைம் மேலே கார் போகல, நடந்து போகிறோம்.
நடந்து போகிறோம். பார்க்கிங் பாட்டிட்டு.
பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுது முருகனை பார்க்க.
கூட்டம் அதிகம் இன்னைக்கு.
ம், கோயிலுக்கு போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போறதுக்குள்ள இவனுங்க பொம்மை கடையை பார்த்துட்டு
சரி, நீ வரும்போது அந்த 4000 பார்த்தல, அது வாங்கி தர சரியா?
ஆ, பார்த்து வை, நீ முதல்ல பார்த்து வை எல்லாத்தையும், ஓகேவா?
பொம்மையெல்லாம் பார்த்து வை. நம்ம இன்னைக்கு ஒரு முருகர் போட்டோ ஒன்று வாங்கிட்டு போகணுமாம்மா.
கண்டிப்பா.
ஆ,
ம். பார்த்து வை இதெல்லாத்தையும், வா.
இதுல போனா
பஸ்ஸில் போய்க்கலாம்.
பஸ் இருக்கா?
ஆ, வெயிட் பண்ணி பஸ்ஸில் போய்க்கலாமா?
ப்ராமிஸ் பண்ணு, வாங்கி தருவேன் ப்ராமிஸ் பண்ணு.
என்ன பண்ணலாம்?
தெரியலையா?
வாங்கி.
நான் வாங்கி தரேன்டா.
பஸ்ஸுக்கு போகலான்னு பார்த்தோம். ஆனால் பஸ்ஸுக்கு பார்த்திங்கன்னா வந்து க்யூ வந்து அவ்வளோ தூரம் நின்றுட்டு இருந்துச்சு. சரி, இதை பார்த்துட்டு இருந்தோம்னா லேட் ஆயிரும், நம்ம மேலேயே நடந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து நடந்து போகிறதுக்காக போகிறோம். ஏன்னா இது வந்து ரோட்டு வழிங்களாமா, அந்த பக்கம் படி இருக்க மாட்டேக்கு. சரி, இதிலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
படியில போலான்னு பார்த்தோம், வேணாம் அப்படின்னு இந்த ரோட்டு வழியா வந்து நடந்து போறோம்.
ரோட்டு வழியாக அப்படியே நடந்து போகலான்னு இருக்கோம்.
பஸ்ல போல நடந்து போறோம். ஒரு வேண்டுதலோட நடந்து போறோம்.
பஸ்ஸுக்கு லைன் நிற்கிதுங்க கியூவில். ஆமாம்,
நான் சொன்ன மாதிரி ஒரு வேண்டுதலோட நடந்து போறோம்.
ஏன்னா எத்தனை வருஷம் ஆச்சு இங்கே வர்றதுக்கு. அதனால
7 வருஷம் எனக்கு தெரிஞ்சு
பிறந்ததுலேருந்தே வந்ததில்லை. கல்யாணம் ஆகி 7 வருஷம் ஆச்சு, அப்புறம் வந்ததில்லை.
நானே வந்தது இல்ல.
அடிவாரம் வரைக்கும் வந்திருக்கேன், மேலே ஏறி சாமி கும்பிட்டதில்லை. இன்னைக்கு தான் வரணும்னு இருக்கு, நடந்து போயிட்டு இருக்கோம்.
மொத மொத வரோம். வரப்பே வந்து முருகனை பார்க்கறதுக்கு நடையா போறோம். எங்களுக்கு வந்து முருகன் நல்ல வழி விடுவார்னு நினைக்கிறேன். எல்லாரும் வேண்டிக்கிங்க, உங்களுக்கும் நல்லதே நடக்கும்.
வாங்க போகலாம்.
நம்ம இனி ஆரம்பிக்கலாம். கோயில் கோபுரமே தெரியல, எங்க சைமா இருக்க? நான் அங்க போகணுமா?
ரோட்டில் தான் போகலான்னு பார்த்தோம். கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பெண்டு அதிகமாக இருந்தது. ஏன்னா பஸ்ஸெல்லாம் போகிறப்போ நம்ம இடைஞ்சல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் படிக்கு வர்றதுக்கு வழி இருக்குது. அந்த பக்கம் தாண்டி படிக்கு வந்து வந்துட்டோம். படியில் தான் ஏறி போயிட்டுருக்கோம். மருதமலை வந்து யார் யார் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா அந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. முருகன் இருக்கிறது மருதமலையாக இருந்தாலும் அந்த இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் போனாலே நான் அந்த ஃபீல் எனக்கு இருக்குது. யார் யார் போயிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக பார்த்திங்கன்னா மேலே வந்துட்டோம். மேலே வந்ததுமே பார்த்திங்கன்னா பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, கோயில் புளியோதரை இது காசு போட்டு தான் வாங்கணும், ஃப்ரீ கிடையாதுங்க.
ஓகே, நல்லா இருக்கீங்களா? நல்லா சாப்பிட்றதுக்கு வந்திருக்காங்க அன்னதானத்துக்கு.
ஒரு வழியா கிட்ட வந்துட்டோம்.
வந்தாச்சு.
எவ்வளோ படிக்கட்டு மாமா? ஆனா வந்துட்டு சென்னிமலைக்கு அடுத்தது மருதமலை தானே அதிக படிக்கட்டு.
ஆமாம், அதிக படிக்கட்டு.
பழனி கூட கம்மின்னு தான் சொன்னாங்க.
நாங்கள் மேலே வந்துட்டோம். மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரீ தரிசனமும் 50 ரூபா டிக்கெட்டு 2 லைன் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ஃப்ரீ தரிசனத்துக்கு தலைக்கு அடிக்கு வந்து கூட்டம் நின்று இருந்துச்சு. 50 ரூபா டிக்கெட்லேயும் கூட்டம் இருந்துச்சு. இருந்தாலுமே வந்துட்டு நாங்கள் இதில் தான் வந்திருக்கோம்.
அதான் சார் பொது தரிசனம். அந்த லைனு இங்கே பாரு, ஃப்ரீ லைன் பாருங்க.
பவர் அப்படியே வந்துட்டேன். பவர் யூஸ் பண்ணி வந்துட்டேன் அப்படியே.
முருகா
சாமி கும்பிட்டோம். இங்க திருநீரு போனே வச்சுட்டணும்.
சாமி கும்பிட்டாச்சு, திருநீர் வச்சாச்சு, சூப்பராக சாமி கும்பிட்டோம்.
அழகா இருக்கு.
நல்லா அழகா பிரசாதம் வாங்கிட்டு சாமி மாலை வாங்கிட்டு வெளியே வந்தாச்சு.
கேக்குதுங்களா? அரோகரா.
பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு போகலான்னு பார்த்தா அடைச்சி வச்சிருக்காங்க. ஏதோ வேலை நடந்துட்டு இருக்க மாட்டிருக்கு, யாருக்கும் அலோடு இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்து இப்படி போக முடியாமல் போச்சு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வரப்போ உள்ளே போய் பார்த்தே ஆகணும்.
எப்படி தெரிஞ்சிச்சுல்ல?
ஆமாம், உட்காந்துருக்கோம் சாமி கும்பிட்டு, அவ்வளோதான். அடுத்தது இன்னொரு கோயிலுக்கு, ஒரு சூப்பரான கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். போனால் தான் நிஜம். சரி வாங்க ட்ரை பண்ணுவோம். அந்த வழியாக தான் போக போகிறோம், போய்க்கலான் இருக்கோம். ஓகே போகலாம். மருதமலை முருகனுக்கு சாமி தந்து ரொம்ப மருதசலான் இருக்க மனக்கவலை இதற்கு. மருதமலை முருகனில் இருக்கிற வாசகம் இதுதான், எல்லா பக்கம் இருக்கும். செம வியூ பாயிண்ட்டுங்க. மத்தியான நேரம் வெயில் அடிக்குது, ஆனால் உடம்புல சூடே இல்லை. அப்படியே ஒரு நார்மலான ஒரு கிளைமேட், ஜில் கிளைமேட்டாக தான் இருக்குது. நிறைய பக்கம் வேலை நடந்துட்டு இருக்குங்க. இந்த அண்ணாங்க அரியலூர் எங்களை பார்த்து வந்து பேசினாங்க, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிண்ணே. உங்களை பார்த்தோன்னே எனக்கு அக்கா உங்களை அடிக்கிற வீடியோவில் உங்களை கட்டி வச்சதெல்லாம் பார்த்துருக்கேன், சீக்கிரம் பார்த்துருக்கேன்.
சரி சரி
சரி வரேண்ணே, வரேன்க்கா, பாய்க்கா, பாய்ண்ணா.
சரி. வாவ், இவ்வளோ பெருசு இருக்கு.
ஆமா ஆமா வந்திருக்கு.
ஆமாம், எல்லாம் இருக்கிற இடம் தான், நம்ம தான் இதுக்கிட்ட வந்திருக்கிறோம். எல்லாம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா தான்.
மேல இருந்து இறங்கி வந்திருக்கு.
கார்த்தி சரவணு பார்த்து
போயிட்டு இருந்தாங்க. திடீர்னு கார்த்தி சார் அப்படின்னு நாங்க பைக் நிப்பாட்டிட்டு ஓடி வந்தாங்க. நாங்க ஷாக் ஆயிட்டோம்.
ரொம்ப நாள் ஆசை உங்களை எல்லாம் பார்க்கணும்னு.
நீங்க எந்த ஊரு?
நாங்க திருப்பூர்.
திருப்பூர். அதுதான் முத முத
அப்படிங்களா? ஷாரு அவங்க வளகாப்புக்கு வந்திருந்தீங்கல்ல?
வளகாப்புக்கு வந்திருந்தோம்.
இந்தா,
ஓகே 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 ஓகே,
சந்தோஷம் உங்களை எல்லாம் பார்த்தது.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
உங்க பேர் என்னங்க?
என் பேர் தமிழ்ச்செல்வி. நாங்கள் திருப்பூர்ல இருக்கோம். உங்களை ரெண்டு பேரையும் பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இன்னைக்கு தான் நான் பார்த்துருக்கேன். YouTube follower, Instagram follower.
எதேச்சியா நாங்க படியில தான் இறங்கி போலான்னு போனோம். சரி இந்த பக்கம் செப்பல் விட்டோம்னா இதுலயே போயிடலாம்னு வந்துட்டோம். அதனால பார்க்க முடிஞ்சது.
Okay okay,
இல்லைன்னா மிஸ் பண்ணிருப்போம். நாங்க மருதமலை வந்தோம்னு வீடியோ போட்டிருந்தா இவங்களும் ஆஹா மிஸ் பண்ணிட்டுமே நினைச்சிருப்பீங்க தானே.
கண்டிப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இவ்வளவு தூரம் நான் பார்ப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை.
சரி விடுங்க, இது ஏதாச்சும் இதெல்லாம் ஒரு இதுதான் பாருங்க, கோ இன்சிடென்ட் தான்.
ஒரு இன்சிடென்ட் தான். எங்களுக்கு இந்த மாதிரி அன்புகள் நிறைய பேர் இருக்குல்ல, மேலே அப்படிதான் நிறைய பேர் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம்.
நான் நேர்ல பாப்பனா அப்படின்ற ஒரு சந்தேகம் நிறைய இருந்தது. ஆனா இவ்வளவு சீக்கிரம் உங்களை பாப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. Thank God.
Murugar வந்து
Murugar வந்து நான் எனக்கு பெரிய ஒரு நல்ல நட்பை காமிச்சிருக்காங்க.
ரொம்ப நன்றி நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. நீங்க இல்லாமலாம் நாங்க இந்த இடத்துல இல்ல. நிறைய பேர் உங்களை மாதிரி இருக்கவங்க சப்போர்ட்.
கண்டிப்பா இன்னும் மேலும் மேலும் நீங்க வளரணும். எங்க சப்போர்ட் என்னைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா நீங்க இன்னும் வளர்றதுக்கு அந்த முருகனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முருகனோட இடத்துல வந்து எங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா.
ஒரு வழியாக சாமியெல்லாம் பார்த்துட்டு கீழே வந்து இறங்கி வந்துட்டோங்க. இறங்கி வந்துட்டு சரி ஃபோட்டோ வாங்கிட்டு போகலாம் ஞாபகார்த்தமான்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வந்து பார்த்துட்டு இருந்தேன்.
முருகன்
இதுலயே தனி ராஜாலங்காரம் கொடுத்துடலாங்களாக்கா? மருதமலை மட்டும் வர மாதிரி.
மருதமலை ஞாபகமாக இருக்கணுங்கிறதுக்காக மருதமலை போட்ட மாதிரி கேட்டுட்ருக்கோம். செலெக்ஷன் பண்ணிகிட்ருக்கா சரோ. அதே மாதிரி தான் இருக்குது. இது வேறையா? நல்லா இருக்கு. அழகா அழகா இருக்கு. முருகனே அழகுதான், இவ்வளோ அழகா இருக்கு. என்னமோ அங்கே வாங்கிட்டு இருக்கிறாங்க, நின்றுட்டு இருக்காங்கன்னு தெரியல. நான் வந்துட்டேன், இப்போதான் வராங்கப்பா.
பாய், போயிட்டு வரோம்.
பாய்.
பாய்.
மணி பாய். என்ன ஆசை போட்டிருக்க?
பாதாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு வழியாக வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த விலாகை வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மருதமலைக்கு போன மாதிரி ஃபீல் பண்ணீங்க யாராவது இருந்தீங்கன்னா சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். ஏன்னா முத தடவை போனதுனால எனக்கு நல்ல ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு தெரியும். என்னால் தெளிவாக எந்த ஒரு விஷயத்தையும் பேச முடியலனாலும் ஓரளவுக்கு என்னால் வந்து அதில் எல்லாம் காமிச்சிருக்கோம். ஸோ வந்து கோயிலுக்கே போன மாதிரி இருந்ததுன்னு கூட ஃபீல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அங்கே உள்ளே போய் வந்து ஃபோன் அலோடு கிடையாது முருகன் இருக்கிற இடத்துல. வெளியில் எல்லா பக்கமும் எல்லா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாருமே எடுத்துக்கலாம், எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க. நாங்கள் அப்படி தான் எல்லாமே எடுத்தோம். படி ஏற ஏற எங்களால் ஃபோனு கையில் எடுக்க முடியல. எனக்கு காலில் வந்து நடுக்கம் எடுத்துருச்சுங்க படியில் ஏற ஏற. இருந்தாலுமே ஏறிடலான்னு சொல்லிட்டு ஏறணும். நான் ஏற ஏற வழியில பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய், வெள்ளரிக்காய் இது எல்லாமே வந்து விற்றுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் தூரம் ஏறி ஏறி நம்ம உக்காந்தா அது கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் மேலே போயிட்டேன்னா டீ காஃபி எல்லாமே வந்து கடை இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்தில் வீடுகள்லாம் இருக்குது. எல்லாம் இருப்பாங்க நாட்டுக்கு அங்கே இருக்கிறவங்க. வீடுகள் இருக்குது. டீ காஃபி பஜ்ஜி இந்த சில்லி இதெல்லாமே இருக்குது. நம்மளுக்கு பசிக்கு கீழேருந்து மேலே ஏறி வரப்போ குழந்தைங்க பசிக்குதுன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு இதெல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் நான் எடுக்கலை. நாங்களும் சாப்பிட்டோம், வாங்க சாப்பிட்டோம், வெள்ளரி பிஞ்செல்லாம் சாப்பிட்டோம். மறுபடியும் கீழே இறங்கி வரையில் நெல்லிக்காய், அப்புறம் குழந்தைங்களுக்கு கூப்பிட்டு போயிருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் தேவைப்படும் இல்லைங்களா. அதனால் ஆனால் தண்ணி மட்டும் கிடையாது. தண்ணி நம்ம கீழே இருந்து பாட்டில் வந்து கொண்டு போயிடணும். ஒன் யூஸ் கிடையாது, நம்ம வச்சு யூஸ் பண்ணுற பாட்டில் தான் கொண்டு போகணும். ஏன்னா நம்ம குடிச்சிட்டு பாட்டிலை வீசி எறிஞ்சிருவோம், அது வந்து ரொம்ப தப்பு. ஏன்னா அங்கே வந்து அதிகமாக வனவிலங்குகள் இருக்கிற ஏரியா, அதெல்லாம் நம்ம பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணக்கூடாது இல்லைங்களா. ஸோ அதனால் அந்த மாதிரி யாரும் கொண்டு போகணும் வேணாம், ஓகேங்களா. சரி ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என்ன ஈசா போக முடியாது, நெக்ஸ்ட் ஈசா போய்க்கலாம்னு சொல்லிட்டு விட்டு நான் டைம் ஆயிடுச்சு. அங்கே ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த vlog வந்து இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.